Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த கோ பூஜை செய்வதால் என்ன நன்மை, என்ன பலன்கள் என்பது பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது இந்த கோ பூஜை செய்வது என்பது ஏராளமான நன்மைகள் உண்டு, கணக்கில் அடங்காது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு, அந்த அளவுக்கு ஒரு மகிமை இந்த கோ பூஜைக்கு உண்டு. இந்த கோ பூஜை செய்தால் நம்முடைய செல்வங்கள் பெருகும், வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பெருகும், நமது எண்ணங்கள் நிறைவேறும். நாம் என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக அது நடக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு உண்டு. திருமணம் தடைப்படுகிறதா? கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அந்த குழந்தை பாக்கியம் இல்லையா? கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு இருந்தால் கோ பூஜைக்கு உண்டு. இதன் மகிமையே தனி மகிமை தான். பிரம்மா சிருஷ்டியின் போது முதலில் படைத்தது பசுதான். அதன் உடலில் முப்பது முக்கோடி தேவர்கள் வாசம் செய்கிறார்கள். எனவே இந்த பசுவை வழிபட்டால் போதும், முப்பது முக்கோடி தேவர்களை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். பசுவின் சாணமும் கோமியமும் சகல செல்வங்களை போக்க வல்லது என்கிறது சாஸ்திரங்கள். கோ பூஜை என்பது சகல விதமான தோஷங்களை நீக்கும். ஏனெனில் முப்பது முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள், எல்லா தோஷங்களும் போகும். அந்த அளவுக்கு பிரசித்தி இந்த கோ பூஜை. அந்த காலத்தில் முனிவர்கள் எல்லாம் தினமும் கோ பூஜை செய்வார்கள். அது அவர்களுடைய முக்கியமான கடமை. இன்றும் கூட கோயில் நடை திறக்கும் போது கோ பூஜை செய்வார்கள். அந்த கோ பூஜையில் நாம் கலந்து கொண்டாலே போதும், நமக்கு அந்த பலன்கள் கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு சிறப்புகள் எல்லாம் இந்த கோ பூஜைக்கு உண்டு. அதன் பிறகு இந்த பசுவோடு கன்றையும் சேர்த்து நாம் ஒரு மூன்று முறை வலம் வந்தால் நமக்கு அளவற்ற பலன்கள் கிடைக்கும், நன்மைகள் அந்த அளவு கிடைக்கும். அது செய்து கொண்டே வர வேண்டும். ஒரு நாள் செய்தால் மட்டும் போதாது. நமக்கு டைம் கிடைக்கிறப்போ இல்லை ஒரு குறிப்பிட்ட தினம் செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி வைத்து கொண்டு நாம் வழிபட்டு வந்தால் நாளடைவில் நம்முடைய கஷ்டங்கள் நீங்கிவிடும். நமக்கே தெரியும் அது பரவாயில்லை என்று, முன்பை விட இப்போது நாம் நன்றாக இருக்கிறோம் என்று நமக்கே தெரியும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த கோ பூஜைக்கு உண்டு. இந்த கோ பூஜை வெள்ளிக்கிழமை என்று செய்தால் வீட்டில் துர்சக்திகள் இருந்தால், தீய சக்திகள் இருந்தால் அது விலகிவிடும். சுக்கிரீவன் அருள் நமக்கு கிடைக்கும். அதன் பிறகு செவ்வாய் என்று செய்தால் வீட்டில் ஏதாவது திருமண தடை, குழந்தை பாக்கியம் இது போன்ற தடைகள் இருந்தால் அதையெல்லாம் கூட விலகும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த கோ பூஜைக்கு உண்டு. ஆனால் இந்த கோ பூஜை செய்யும் போது இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் நல்ல பலன்கள் கொடுக்கும். அது இந்த அந்த மந்திரத்தை இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன். அதை சொன்னால் இப்போது வெரி சிம்பிள் மந்திரம் தான். என்னென்றால், ஸ்வாகதம் கோமாதா ஸ்வாகதம், ஸ்வாகதம் மகாலட்சுமி ஸ்வாகதம், ஸ்வாகதம் அஷ்டலட்சுமி ஸ்வாகதம். இந்த மூணே வரி தான், ஒன்றுமில்லை. கோமாதா, மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி ஸ்வாகதம். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வைத்தாலே போதும். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். இந்த கோபூஜையில் உள்ள மகிமைகள் ஏராளம் உண்டு. நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். அதன் பிறகு ஐஸ்வர்யம், வீட்டில் நிறைந்த செல்வம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவு சிறப்பு இந்த பூஜைக்கு உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.